ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விதைகள் வந்து விதைக்க போகிறோங்க. நான் என்னென்ன விதைகள் விதைக்க போகிறேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைப்பீங்க ஆடி மாதமே என்ன பிறக்கலையே, அதுக்குள்ளே ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களே அப்படின்ட்டு நினைப்பீங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம மழை காலத்துக்குள்ளே ஓரளவு அறுவடை வந்து எடுத்து முடிச்சுக்க முடியும். நம்ம ஆடி வந்து ஜூலை பதினேழுக்கு மேலே பிறக்குதுன்ட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா அது செடி வளர்ந்து காய் காய்ச்சி அறுவடை பண்ண போகிற நேரத்தில் மழை வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம நிறைய அறுவடை பண்ண முடியாது. ஏன்னா இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை காலம் அப்படின்ட்டு வந்தாலே வெள்ளம், புயல் இந்த மாதிரி வந்து நம்ம தோட்டமும் கொஞ்சம் பாதிக்குது, அறுவடை பண்ண முடியாது. அதனால நான் எப்பொழுதுமே ஜூன் கடைசிக்குள்ளே நான் வந்து விதைகளெல்லாம் வந்து போட்டுடுவேங்க. தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி ஆல்ரெடி நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குது. கொத்தவரங்காய் இங்கே பாருங்கள், வெண்டைக்காய்லாம் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வெண்டைக்காய் எப்பொழுதுமே நம்ம தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் கொத்தவரங்காய் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட போகிறேன். என்னென்னா இந்த வெள்ளரி போட போகிறேன், பழம் வெள்ளரி. அப்புறம் நீட்ட சுரை வந்து போட போகிறேன். நீட்ட சுரை நம்ம ஃபார்மில் இருக்குது, ஃபார்மில் அறுவடை பண்ணினேன். இது வந்து வேற ஒரு வெரைட்டி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி நீளம் போகும். டார்க் க்ரீனில் அப்படியே கொஞ்சம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும் அந்த டைப்பு. சரி, அதை வந்து மாடி தோட்டத்தில் போட்டு பார்க்கலான்ட்டு அது போட போகிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் நாற்று போட போகிறேன். பச்சை மிளகாய் நம்ம மாடி தோட்டத்தில் இல்லை, அந்த நாற்று. அப்புறம் வந்து க்ரீன் கலர் லாங் பீன் வந்து போட போகிறேன். ரெட் கலர் லாங் பீன் போட்டு அறுவடை பண்ணி கொஞ்சம் விதையும் சேகரிச்சாச்சு. இப்போ வந்து க்ரீன் வந்து போட போகிறேன். இதுதான் இப்போ வந்து போட போகிறேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காயில் ஒரு ரெண்டு வெரைட்டி இன்னைக்கு நட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி கொஞ்சம் நட போகிறேன். இன்றைக்கி அதை தான் வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த பச்சை கலர் லாங் பீன் வந்து ஒரு மூணு பாட்டில் வந்து போட போகிறேன். இது வந்து வாட்டர் can, அந்த டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் can பாதியாக கட் பண்ணி அதில் இருக்குது. இதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இது வந்து கொடி ரொம்ப படர்ந்து போகாது, பந்தலுக்கு மேலே ஒரு நாலடி கூட போகாது. அதனால இந்த பாட்டே சரியாக இருக்கும். கொடிகள் வந்து நிறைய படர்ந்து போகுது பாருங்க. அதுக்கு வந்து நம்ம பெரிய பெரிய பேக் வந்து வைக்கலாம். இதுக்கு இதே போதும். இதுலேயே ஓரளவு அறுவடை வந்து பண்ணிக்கலாம். ஒரு மூணு பாட்டில் போடுறேங்க. ஒவ்வொரு பாட்டிலையும் மூணு மூணு விதை போடுறேன். குழி போட்டுலாம் போட மாட்டேன், இப்படியே மேலேயே வச்சு மேலே நம்ம கொக்கோ பீட் போட்டு மூடிக்கலாம். ஒரு கொடி தான் இதில் விடணும். மூணு விதை ஏன் போடுறேன்னா எந்த விதை திரட்சியாக இருக்கோ அதோட கொடிகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது நமக்கு வந்து நல்ல ஈல்டும் கொடுக்கும். இப்படி வச்சுட்டு மேலே கொக்கோ பீட் போட்டு இப்படி மூடி விட்டா போதும்.
விதையெல்லாம் போட்டாச்சுங்க. மூணு பாட்டில் வந்து போட்டிருக்கேன். தண்ணி விடும்போது மட்டும் பூவாளியில வந்து தண்ணி விடணுங்க. ஏன்னா ஏதாவது மக்கில் மோண்டு ஊற்றிட்டோம்னா விதை மேலே வந்துடும், அதை பார்த்துக்குங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா பழம் வெள்ளரி. வெள்ளரி அங்கே போட்டிருந்தேன் இல்லைங்களா, விதைக்கி விட்டனால ஒரு மூணு நாலு பழம் வந்து எடுத்தேன். அது விதைக்கி விட போக செடி கொஞ்சம் தாங்காமல் கொஞ்சம் உடஞ்சிச்சு. அது இல்லாமல் மழை வேற, இப்போ டெய்லியும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, மழையிலையும் கொஞ்சம் தாங்கலை, உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பழம் வெள்ளரி போடலாம் அப்படின்ட்டு விதை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பாட்டில் பாருங்க, நேற்று நைட்டு பெஞ்ச மழை தண்ணி அப்படியே நிற்கிது. எடுத்து விடணும் அப்படின்ட்டு காலையில் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். வேலை செஞ்சுட்டு கடைசியாக எடுத்து விட்டு போகலாம். இது வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேகுங்க. இதில் வந்து ஒரு கொடி விட்டா போதும், இருந்தாலும் ஒரு நாலஞ்சு விதை போட்டுக்கலாம். எந்த செடி வந்து திரட்சியாக இருக்கோ அதை வந்து விட்டுக்கிட்டு மற்றதெல்லாம் பிடுங்கிடலாம். பிடுங்கி நம்ம வேற பேக்ல கூட மாற்றி நடவு பண்ணலாம். அவ்வளோதான். அடுத்து பக்கத்துலேயே அந்த சுர விதை அதையும் போட்டு விட்ருவோம். இங்கே ஒரு பேக் இருக்கு, ஒரு மூணு விதை தான் போடுறேன். அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து தக்காளி நடலாங்க. இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன போடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் எல்லாம் நடவு பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு ஒரு தடவை சொல்கிறேங்க. ஏன்னா புதுசாக தோட்டம் போடுறவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, இது இது எப்போ போடலான்ட்டு. இது வந்து லைபீரியா தக்காளி. இங்கே பாருங்க, ஒரு பாட்டில் வந்து விதை தூவி விட்டேன். அதில் மூணு செடி இருக்கு. ஒன்றை மட்டும் அதுலேயே விட்டுட்டு ரெண்டை பிடுங்கி வேற பாட்டுக்கு மாற்றி நடவு பண்ணுவோம். இந்த பேக்ல ஒன்று நடவு பண்ணிடுவோம். அவ்வளோதான், ரெண்டு தக்காளி. அப்புறமா தண்ணி விட்டுறணும், இல்லைன்னா காஞ்சி போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரை. கொத்தவரை ஒரு இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, இன்னொரு செடி பின்னாடி இருக்கு. இது மூணு அறுவடை முடிஞ்சிருச்சு. ஆஹ் இன்னொரு மூணு செடி அறுவடை கொடுக்குற ஸ்டேஜில் பூ வச்சுக்கிட்டு பூ வச்சிருக்கு. அது முடிஞ்சோன்னா நமக்கு ரெகுலராக வரணும் இல்லையா, அதனால இங்கே ஒரு மூணு பேக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மூணு பேக்லையும் கொத்தவரை போட்டு விடலாம். விதை எடுத்துட்டு வந்துடுறேன் போயிட்டு. விதை எடுத்து வந்தாச்சு. இப்போ கொத்தவரை விதையை போட்டுருவோம்.
கொத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விதை ஒரு பேக்கில் ஒரு செடி வச்சா போதும். பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு பேக்காக இருந்ததுன்னா ஒரு ஒரு செடி விட்டால் போதும். இருந்தாலும் ஒரு நாலஞ்சு விதை போட்டுக்கிட்டு எது நல்லா இருக்கோ அதில் ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கிடலாம். செடி வகைகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டே போதும். இதே கத்திரி, மிளகா, தக்காளி, வெண்டை, கொத்தவரை, செடி காராமணி, செடி அவரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் ஒரு செடி விட்டால் போதும். கொடி வகைகள் அப்படின்ட்டு பார்க்கும்போது பதினஞ்சுக்கு பன்னெண்டு தான் நான் எடுத்துக்கிறது. அதுவே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. பதினஞ்சுக்கு பதினஞ்சு கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் இல்லை, அந்த வெரைட்டியை வந்து நடவு பண்ணுவோம். கத்திரிக்காயில வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ பச்சை குண்டு கத்திரி நாற்று போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு செடியை எடுத்து நடவு பண்ணுவோம். இந்த மண்ணுலலாம் காலையில தாங்க உரம் கலந்து வச்சேன். மண்புழு உரம், மண்புழு உரம் இல்லை, என்ரிச் வெர்மி கம்போஸ்ட் வந்து கலந்து வச்சேன். ஏன்னா சாயந்தரம் நடவு பண்ணணும், விதை போடணும் அப்படின்ட்டு காலையிலேயே எல்லாம் கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நடவு பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரி ஒரு பேக்ல நடவு பண்ணுவோம். அதுவும் இப்போ நம்ம தோட்டத்தில் இல்லை, போட்டிருக்கேன், அதையும் நடவு பண்ணுவோம். கட் பண்ணி இது பாருங்க, அந்த கருப்பு மிளகா மேலே வானம் பார்த்து காய்க்கிறது. அதில் வந்து ஒரு ஒரு செடி மட்டும் நடவு பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு ஒரு பேக் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அதுக்கு. இங்கே பாருங்க, பிடுங்கும் போது இத்தனை வந்துருச்சு. ஒரே இடத்துனிக்கே எவ்வளோ விதை இருந்திருக்கும் போல இருக்கு. இது பெருசாக இருக்குது, அதை மட்டும் பேக்கில் நடுவோம். இதை மறுபடியும் இதுலேயே நட்டு வச்சுருவோம். தேவைப்படுறப்ப நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் நடணும் நான் பேக் ரெடி பண்ணிட்டு. பக்கத்தில் பாருங்க விரலி மஞ்சள் ஒரு ஆறு பேக்ல நட்டிருக்கேன். மஞ்சள் கிழங்கு மேலே தெரியுது பாருங்க. நேற்றுக்கு நல்லா மழைங்க நைட்டு நல்லா அடிச்சு தள்ளிருச்சு. மேலே மஞ்சள் தெரியுது. எல்லாம் மண்ணு போட்டு கொஞ்சம் மூடணும். இப்பதான் எல்லாம் முளைச்சி வருது. நிறைய மஞ்சள் போட்டுக்கிறனாலேயே தோட்டம் பார்த்தீங்கன்னா காலியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா மஞ்சள் வளர்ந்து வந்தாதான் செடி இருக்கிற மாதிரி தெரியும். மஞ்சள் வளர்ந்து வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனாலேயே காலியா இருக்கிற மாதிரியே இருக்குது. நிறைய டைப்பு போட்டிருக்கோம் இல்லையா, விரலி மஞ்சள், லகடாங் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டிருக்கேன். மாயிஞ்சி போடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் போடலை. அது ரெண்டும் வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
இடம் எங்கேயாவது காலியாச்சு அப்படின்னா மா இஞ்சி மட்டும் போடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் என்ன இல்லையோ அந்த விதை மட்டும் இப்போ போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கத்திரி, வெண்டை இதெல்லாம் இருக்கிறனால அதெல்லாம் போடலை. இந்த மிளகா மாடி தோட்டத்தில் இல்லை போடலான்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். சின்ன பாட்டு வந்து இன்னும் ரெடி பண்ணலை. அது ரெடி பண்ணிட்டு போட்டுட்டு அப்புறமா போகணும். நட்ட செடிக்கு அப்புறம் விதை போட்டதுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் தான் கீழே வந்து இறங்கணும். இப்போ வந்து என்ன போடலாம் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அடிப்படை காய்கறிகள் எல்லாமே போடலாம். கத்திரி, மிளகா, தக்காளி, வெண்டை, கொத்தவரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா செடி அவரை, செடி காராமணி, கீரைகள். இப்போ மழை கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சதுனால கீரை கொஞ்சம் சாஞ்சி போயிடும், அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். முள்ளங்கி, நூல்கோல் கூட போட போட ஆரம்பிக்கலாம். கொடி வகைகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், நீத்த சொரை, இது எல்லாமே போடலாம். அவரை வெரைட்டி இருக்கு பாருங்க. இந்த கொடி அவரை, கொடி அவரை வெரைட்டி மட்டும் ஆடிப்பட்டம் பிறந்து போடுங்க. சிறகு அவரை, முக்குத்தி அவரை, கொடி அவரையிலேயே நிறைய வெரைட்டி இருக்கு. அதெல்லாம் மட்டும் ஆடிப்பட்டம் பிறந்ததுக்கு அப்புறம் போடுங்க. அப்புறம் கொடி காராமணி இல்லை குட்டை காராமணி, லாங் பீன் இது எல்லாமே வந்து போடலாம். அவரை வெரைட்டி மட்டும் நிறுத்தி வச்சுட்டு ஆடி பிறந்து போடுங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்ன விதை போட்டோம் அப்படின்ட்டு பார்த்தீங்க. அப்புறம் பாகற்காய் போடலையா, பீர்க்கங்காய் போடலையா அப்படின்ட்டு நினைப்பீங்க. பாகற்காய், பீர்க்கங்காய் எல்லாம் ஃபார்ம்ல வந்து நல்லா காய்ச்சிருக்குது. அங்கே வந்து நம்ம அறுவடை பண்ணி சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து அதெல்லாம் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன விதை போட்டோம் அப்படின்ட்டு பார்த்தீங்க. சின்ன சின்ன டிப்ஸும் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.